அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களில் உங்களுக்கு கிடைக்க இருக்கும் முத்தான மூன்று வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்க, தவற விட்டு விடாதீங்க. அப்படி இந்த வாரங்கமான அடுத்த ஏழு நாட்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த வாரத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. உங்களுடைய ஜென்ம ராசியில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் சிம்ம ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் இந்த எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களில் கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் இருந்த சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் பொருளாதாரம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருப்பதால பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அனாவசிய செலவுகள் குறைய இருக்குது. வெளியூர் பயணம் மற்றும் நீண்ட தூர பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பாராத பல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. இதனால் பொருளாதார ரீதியான பல நல்ல முன்னேற்றங்கள் இந்த வாய்ப்பின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல கடகராசினியர்கள் உங்களுடைய பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாங்கு வாகனம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்லையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தத்துல கடகராசினியர்களுக்கு இந்த வாரம் என்பது ஒரு உற்சாகமான சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல அலுவலகத்தில் உள்ள சூழல் உங்களுக்கு உற்சாகமாக பணி செய்ய வைக்கும். நீங்கள் விரும்பிய இடமாறுதல் கிடைக்க இருக்கு. அதே போல உங்களுடைய ராசிக்கு அஷ்டம சனியுடைய ஆதிக்கம் சற்று மாறுபட்டு இருப்பதால வியாபாரத்தில் போதுமான அளவிற்கு லாபம், தொழில் விருத்தியும் உண்டுங்க. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. உயரதிகாரிகள் நெருக்கமாக இருப்பார்கள். இது மாதிரியான நேரங்கள்ல உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய பணிகள்ல நீங்கள் கவனமாக இருப்பதன் மூலமாக ஒரு சில முன்னேற்றங்கள் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகரிப்பதால தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகள்ல வெற்றி நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த காலகட்ட வருமானம் திருப்திகரமாகவே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ள நிலையில சூரியனும் விரயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் உடல் நலனில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியங்க. தேவையில்லாமல் வெயிலில் அலைவதை குறைத்துக் கொள்ளுங்க. தரக்குறைவான உணவகங்கள் உண்பதை தவிர்ப்பது வேண்டுங்க. அஷ்டம ராசியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் வைத்திய செலவுகளில் தவிர்க்க இயலாதவையா அமைஞ்சிருக்குது. வெளியூர் பயணங்களின் போது அதிக ஜாக்கிரதையாக இருப்பது நல்லதுங்க. அதே போல கூடுமான வரையில் பிறருடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. வெளியூர் பயணங்களின் போது விலையுயர்ந்த பொருட்களையும் அலுவலக ஆவணங்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. இந்த காலகட்டமான இந்த எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதுடன் இந்த காலகட்டங்கள் உங்களுடைய பணிக்கு மிகவும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. மேலதிகாரிகளுடன் சக ஊழியர்களுடனும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டுங்க. இப்போது வளைந்து கொடுத்தால்தான் நாளை நிமிர்ந்து கொள்ளலாம் என்பது போல சிறு சிறு விஷயங்களுக்கும் பொறுமையாகவும் நிதானமாகவும் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால உத்தியோக வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல பொறுப்புகள்லையும் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கிரக நிலைகள் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கடகராசி அன்பர்கள் மிகவும் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லதுங்க. அதே போல உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகளை எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துது. கடகராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல கிரகநிலைகள் இந்த மாதம் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. சர்வதேச அரசியலில் ஏற்படும் மாற்றங்களினாலும் நமது நாட்டில் ஏற்படும் சில மாற்றங்களினாலும் தொழிலில் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியங்க. உற்பத்தி அளவோடு வைத்துக் கொள்வது நல்லதுங்க. கூட்டாளிகள் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. புதிய முதலீடுகளை இந்த வாரம் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு எதிர்பாராத பிரச்சனைகள் கூட ஏற்படலாங்க. வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் வசூலாவதில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரையுள்ள மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால காரணமே இல்லாமல் உங்களுக்கு ஏற்பட்ட அச்சம் பாடங்கள்ல கவனம் செலுத்துவதை பாதித்து வந்த நிலையில அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. சோம்பலும் வசதி நீங்க இருக்குதுங்க. சக மாணவர்களினாலும் பிரச்சனைகள் உண்டான நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. உயர்கல்வி பெறுவதற்கு வெளிநாடு சென்று உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அதிக அலைச்சலினாலும் கடுமையான உழைப்பினாலும் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் வயல் பணிகள்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்குது. இத்தருணங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இருந்தாலும் ஆரோக்கிய குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்துல சிறு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழலும் இருக்கலாங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. இது இவை பெரிய அளவில் இல்லாமல் சிறிய அளவிலே இருக்குங்க. இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லதுங்க கடகராசினியர்கள். மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது எட்டாவது ராசியில் சனியும் ஜென்ம ராசியில் உஷ்ண கிரகமான சூரியனும் இருப்பதால ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டுங்க. அலைச்சல் கூடுதலாக இருக்குங்க. வேலையில் தவறுகள் ஏற்பட்டு மேலதிகாரிகளுடைய கோபத்திற்கு நீங்கள் ஆளாக நேரிடுங்க. எதிர்காலத்தை பற்றிய தேவையில்லாத அச்சம் நீங்கும் என்பதை கிரக நிலைகள் அறிவது. கூடுமான வரைக்கும் முன் கோபத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க. கடகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதிக்கு சென்று வழிபாடு நடத்துங்க. அனைத்து நன்மைகளும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.